கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பு தான் நம்முடைய தலைவரை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சது. அதனாலதான் இன்னைக்கு ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கு, மாநில மக்களுக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறார். குறிப்பா நம்முடைய தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் நாள் முதல் கையெழுத்து ஐந்து கையெழுத்து போட்டாரு முதலமைச்சராக பொறுப்பேற்று. அதுல முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயணம் திட்டம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதை ஞாபகப்படுத்திக்கணும், மறந்துடுவோம். நம்ம மனுஷனுக்கு இருக்க மிகப்பெரிய வியாதியே மறதி தான். இன்னொன்னு, உண்மை எவ்வளவு சீக்கிரம் போகுதோ, மக்களை போய் சென்றடையுதோ, அதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு வேகமா பொய் செய்தியும் வதந்திகளும் போய் சேர்ந்துரும். நம்ம கிட்ட இருக்கிறது உண்மை, உண்மை மட்டும்தான். ஆனா எதிர்கட்சிகள்கிட்ட இருக்கிறது பரப்புறது, குறிப்பா இந்த சங்கிக பரப்புறது பொய் செய்தியும் வெறுப்பு செய்தியும். இன்னைக்கு இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் நாம ஞாபகப்படுத்தணும். இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முழுக்க மகளிர் கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பது கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. நான்கரை நாலரை வருஷத்துல எழுநூத்தி எண்பது கோடி முறை பயணம் பண்ணியிருக்கிறாங்க மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிச்சா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு தலைவர் ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அதுதான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் சரி, தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி போய் தனியார் கல்லூரியில் சேர்ந்தாலும் சரி, அரசு கல்லூரியில் சேர்ந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய மாணவர்களுடைய மாணவியுடைய வங்கி கணக்குல கொடுத்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இதன் மூலமா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைஞ்சிட்டு வராங்க.